ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோவும் ஹீரோயினும் பிரிஞ்சதுக்கான காரணத்தை ஹீரோயின் வந்து தேடிட்டே இருக்கிறதுனால ஜிங்வன் வந்து ஹீரோயினை கூப்பிட்டு ஹீரோவோட ரூமுக்கே போய் நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம், ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால ஹீரோயினும் ஜிங்வனும் சேர்ந்து போய் ஹீரோ ரூமில் போய் தேடுறாங்க. அப்போ பார்த்து ஹீரோ வர சத்தம் கேட்ட உடனே ஜிங்வன் வந்து பால்கனி வழியாகவே ஓடிடுறா. ஹீரோயின் மட்டும் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நாம இப்போ பார்ப்போம். ஹீரோவை பார்த்த பதட்டத்தில் ஹீரோயின் என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து எல்லாமே வந்து சதறி கிடக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்கான். உடனே ஹீரோயினே சொல்கிறாங்க, இதெல்லாம் நான் இல்லை, நான் இல்லை, நீங்கள் வந்து ஏலியனெல்லாம் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. உடனே ஹீரோக்கு புரிஞ்சிருது, நம்ம ரெண்டு பேரும் இதை பற்றி பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பால்கனிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ கேட்க, உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு காரணம் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறா. என்ன காரணம் உனக்கு வேணும் அப்படின்னு ஹீரோ கேட்டதுக்கு ஹீரோயின் அமைதியாக இருந்தோன்னே ஹீரோவே பேசுகிறான். ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணது உண்மைதான், ஆனால் நம்ம இப்போ பிரிஞ்சிட்டோம், நீ என்னோட மெமரியிலேருந்து அழிஞ்சிட்ட, நமக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்ன உடனே எல்லாம் உனக்கு வேணால் முடிஞ்சிருக்கலாம், எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறா. நான் உன்னை திரும்பி பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் இங்கே வந்தது வேலைக்காண்டி மட்டும்தான், உன்னை பார்க்க கிடையாது. நீ வந்து இந்த GMF கம்பெனியில் வேலை பார்க்குற அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் திரும்பி வந்திருக்கவே மாட்டேன். நீ தான் சொல்கிற எல்லாமே நமக்குள்ளே முடிஞ்சிட்டு சொல்கிற, அப்போ ஏன் நீ வந்து என்னை பார்த்து பயப்படுற அப்படின்னு சொன்னாலும் சொல்கிறான். நிறைய வருஷம் போயிட்டு எல்லாருமே மூவ் ஆன் பண்ணி போகிறாங்க, எல்லாருக்குமே தனி பாதை இருக்குது. நீ உன்னோட பாதையில் நீ போ, திரும்பி நான் உன் வாழ்க்கைக்குள்ளே வருவேன்னு மட்டும் நீ எதிர்பார்க்காத. ஓ, என்ன பாதைப்பா? எப்போ நான் உன்னை முத முதல்ல சந்திச்சேனோ எனக்கு ஒரே ஒரு பாதை தான், அது உன்னோட சந்தோஷமாக வாழ்கிற ஒரே ஒரு பாதை தான். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி அதில் உன் கூட நான் நடப்பேன். மழை பெஞ்சாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, நான் அந்த பாதையில் உன் கூட தான் வருவேன். ஆனால் வந்து நீ அப்படியா, நீ வந்து ஓடிட்ட, முன்னாடி இருந்து என்னோட ஹீரோ நீ கிடையாது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே அழுதுதான் சொல்கிறா. ஹீரோவால் தாங்க முடியல, ரொம்ப உடஞ்சிட்றான். அவனும் அழுதுகிட்டே சொல்கிறான், ஆமாம் நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து ஓடிட்டேன் தான், நான் ஒரு தவறான மனுஷன்தான், உன்னோட லவ்வுக்கு நான் வந்து டிசர்வ் கிடையாது, நான் உன்கிட்ட வந்து சரண்டர் ஆயிடுறேன், நான் தான் பிரேக்கப் பண்ணேன், ஆனால் நீ இதை பற்றி திரும்பி திரும்பி பேசாத, எனக்கு ரொம்பவே முடியலை, இல்லைனா நம்ம ரெண்டு பேரும் சந்திக்காமலே இருப்போம், நீ வந்து நீ பார்க்காத அப்படின்னு சொல்கிறான். இல்லைனா நம்ம வந்து நார்மல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை என்னால் முடியாது, நீ வந்து என்கிட்ட வந்து முழுசாக விலகலை, நீ வந்து என்னை அவாய்ட் மட்டும் தான் பண்ணுற, நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கீழேயே உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோட்ட வந்து கேட்கா, உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நீ வந்து என்கிட்ட சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அதை ஃபேஸ் பண்ணுவோம். எனக்கு நல்லாவே உன்னை பற்றி தெரியும், உன்னோட கண்களில் நிறைய வலி மறைஞ்சிருக்கு, அது என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கன்னத்தை பிடிச்சி என்னைய பாரு, நம்ம லைஃப் எப்போதுமே நம்ம நினைக்கிற மாரி இருக்காது, எல்லாருக்குமே கஷ்டம் வரும், எல்லாருமே கஷ்டத்தை சந்திச்சு தான் ஆகணும். ஆனால் அந்த சமயத்தில் நம்மளை யார் விரும்புகிறாளோ அவங்களால மட்டும்தான் நமக்கு வந்து நம்பிக்கை கொடுக்க முடியும். அவங்க தான் நமக்கான ஸ்ட்ரென்த்தே. அந்த ஸ்ட்ரென்த் மூலமாக வந்து நீ வீக்காக இல்லாமல் இருக்கலாம், ஸ்ட்ரென்த்தாக என்னைய நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை பிடிச்சிட்டு நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், எனக்காண்டி நீ சொல்லு, என்ன தான் நடந்துச்சுன்னு சொல்லு சொல்லுன்னு கேட்கா. என்னன்னாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில ஹீரோ வந்து ஹீரோயின் கையை விட்டுறான். ஹீரோயின் விட மாட்டாங்க, ஆனால் ஹீரோ வழுக்கு டைமாக விட்டுட்டு எந்திரிச்சிடுறான். கண்டிப்பாக உன்னோட ஹெல்ப்பும் உன்னோட ஸ்ட்ரென்த்தும் எனக்கு தேவையில்லை அப்படி ஹீரோ சொல்கிறத கேட்ட ஹீரோயின் உடஞ்சி அழுதுடுறா. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ தான் வந்து அதை விட மாட்டேங்க, நீ தான் நினச்சிட்டு இருக்க நீ ரொம்பவே லவ் பண்ணுற என்ன அப்படின்ட்டு, ஆனால் வந்து அது லவ்லாம் கிடையாது, வெறும் பொசசிங் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் சொல்கிறா, என்னோட காதல் உனக்கு வந்து பொசசிங்காக தெரியுதா? நான் என்னதை பெருசாக உன்கிட்ட பொசஸ் ஆயிட்டேன்? உன்னோட மணியை பார்த்தா இல்லை காரை பார்த்தா வீடை பார்த்தா எதுவுமே கிடையாது. உண்மைதான், என்கிட்ட எதுவுமே இல்லை தான். ஆனால் நான் என்கிட்ட உள்ள எல்லா லவ்வையும் உனக்கு கொடுத்தேன். என்னோட காதல் உன்னோட மணியெல்லாம் விட ரொம்பவே பெருசு. ஹீரோ வந்து கோபத்தில் கத்திடுறான். உன்னோட லவ் மூலமாக உனக்கு என்ன கிடைச்சி? ஒன்றுமே கிடைக்காது, உன்னை நீயே வருத்திக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு சொன்னா எனக்கு ஏன் ஒன்றும் கிடைக்காது, என்னோட காதலுக்கான ரிசல்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து எடுத்துருப்பாங்களா அந்த ஃபோட்டோவை காமிக்கா. நீ வந்து என்னை விரும்பலை அப்படின்னா எதனால இன்னும் இதுவும் உன்னோட பர்ஸ்குள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கா. என்னோட வாலெட்டை நீ பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கோவத்தை அதை கிழிச்சு கீழே போட்டுறான். ஹீரோயின் தடுக்கிறா, கிழிக்காத கிழிக்காதன்னு சொல்றா. ஆனா ஹீரோ தான் கிழிச்சு போடுறானே. உடனே ஹீரோயின் கோவம் வந்துருது. கிழிச்சிட்டியா, சரி பரவாயில்ல, இது மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சியா, இன்னொன்னு தான் இருக்கே அப்படின்னு சொல்லி மோதிரத்தை எடுத்து காமிக்கா.
இந்த மோதிரத்தை எனக்கு கொடுக்கல நீ என்ன சொன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? எப்போதுமே என்னை நீ வந்து லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ சொல்கிற நீ வந்து என்னை விரும்பலை அப்படின்னு சொல்கிற, எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு கேட்கா.
ஹீரோக்கும் முடியலை, அழுதுட்டு தான் இருக்கான் பாவம். உடனே ஹீரோயின் சொல்ல, இந்த மோதிரத்தை நான் வந்து எப்போதுமே போட்டிருப்பேன், நான் இறக்குற வரைக்கும் கூட நான் இதை போட்டிருப்பேன்
அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுகுறா. ஆனால் வந்து ஹீரோ வேணுக்குனே ஹீரோயின் கையில் உள்ள மோதிரத்தை பிடுங்குறா. உடனே ஹீரோயின் தடுக்கிறா, இருந்தாலும் ஹீரோ வந்து தூக்கி எறிஞ்சிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயினை பார்த்து சொல்கிறான், யாராவது லவ் பண்ணுற பொண்ணு வந்து இந்த மாதிரி பிடுங்கி தூர எறிவாளா, இப்போ புரியுதா நான் உன்னை லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மட்டும் இல்லாமல் இன்னும் எவ்வளோ ப்ரூஃப் வச்சிருக்கேன் அதெல்லாம் கொண்டு வா, நான் எல்லாத்தையும் தூர போடுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் வந்து ஹீரோவை பிடிச்சி அடிக்கா. என்னோட ஃபீலிங்ஸ்லேயே நீ ஏன் இப்படி விளாடுற அப்படின்னு சொல்லி அடிக்கா. உன்னோட மெமரிஸ்லாம் அழிச்சிட்டேன்னா பரவாயில்ல, என்னோட மெமரிஸை நீ ஏன் அழிக்க, உன்னால் என்னோட மெமரிஸ் எல்லாம் அழிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ சொல்ல, நமக்குள்ளே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு
அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின்னு சொல்கிறா, எனக்கு தெரியாது, எனக்கு அந்த ரிங் வேணும், நீ போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்லி மிரட்டுறா.
அதுக்கு ஹீரோ சொல்கிறான், என்னால் முடியாது அப்படின்னோடனே ஹீரோயின் ரொம்ப உடஞ்சி அழுறா. அதுக்கப்புறம் ஹீரோட சொல்கிறா, நானே போய் தேடுறேன், அது மட்டும் கிடைக்கல உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஹீரோயின் போன உடனே ஹீரோவாலேயே முடியலை, ரொம்ப வருத்தப்பட்டு அவனும் அழுறான். ஹீரோயின் போய் ஒவ்வொரு இடமா மோதிரத்தை தேடிட்டு இருக்கா.
பனி பெய்து இருந்தாலும் பனியில் நனைஞ்சிக்கிட்டே விடாமல் தேடிட்டே தான் இருக்கா. ஹீரோவும் இந்த சைடு நின்று ஹீரோயினையே பார்த்துட்டு தான் இருக்கான். ஹீரோயினும் தேடி தேடி பார்க்க அவளாலே முடியல, உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறா. இந்த சைடு ஹீரோவோட பிரதர் ஜீச்சான் வந்து ஹீரோட்ட வந்து என்னாச்சு டிராயிங்லாம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு இருந்த உடனே ஹீரோ சொல்கிறான், என்னை தனியாக விட்றையா அப்படின்ன உடனே என்னாச்சு உனக்கு, நீ எல்லாத்தையுமே வெளியில் சொல்ல போறியா, கத்து, உன் மனசை விட்டு எல்லாத்தையும் பேசு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், என்னை தயவு செய்து தனியாக விட்டுரு அப்படிங்க.
சரிப்பா சரிப்பா நீ ரிலாக்ஸ் ஆரு, நான் போய் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஹீரோவோட ரூமுக்கு வந்த ஜீச்சன் வந்து ரூமெல்லாம் ஏன் கலைஞ்சு கிடக்கு, ஏதோ திருட வந்திருப்பானோ, இந்த ஹோட்டலில் என்ன செக்யூரிட்டி கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஹீரோவே வந்துடுறான். இங்கே பாரு உன் ரூமை வந்து ஏதோ ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உடனே, இல்லை நான் தான் இந்த மாதிரி களைச்சி போட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்ன உடனே,
எதனால இப்படி பண்ண, ஓ சரி சரி உன்னோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காண்டி நீ இப்படி செஞ்சிருக்க எனக்கு புரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தோன்னே ஹீரோவே எல்லா டிராயிங்ஸையும் எடுத்து கொடுத்துட்றான்.
நீ வந்து ஃபோட்டோகிராஃபிலாம் எடுக்க போக வேண்டாம், உனக்கு பதிலாக நானே செஞ்சிடறேன் அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டோன்னே, எனக்கு தெரியாது, எனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னோடனே, சரிப்பா எனக்கு பதிலாக நீயே செஞ்சிரு அப்படின்னு சொல்லிடுறான். ஈச்சான் வந்து டிராயிங்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கையில ஹீரோக்கு தாத்தா தான் ஃபோன் பண்ணுறாரு. தாத்தா கேட்குறாரு, என்னாச்சு எப்போ வர போகிற அப்படின்னு. ஹீரோ சொல்கிறான், நான் வந்து நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்ன உடனே தாத்தா சரின்னு சொல்லிட்டாரு. உடனே ஜீச்சான் சொல்கிறான், என்னது நீ நாளைக்கு கிளம்ப போறியா? உடனே ஹீரோவும் ஆமாம் நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் நினச்சிட்டு சொல்கிறான். உடனே ஜீச்சான் சொல்கிறான், ஏன் நீ போக போறியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இந்த சைடு ஹீரோயின் வந்து பெட்டில் படுத்துட்டே வந்து ஜிங்வன்ட்ட பேசிகிட்டு இருக்கா. என்னோட ரிங்கை வந்து அவன் தூக்கி வெளில வீசிட்டான், நான் ஃபுல்லாகவே அதுதான் தேடினா இது கிடைக்கல அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஜிங்வன் சொல்கிறான், அவன் வந்து தூக்கி எறிஞ்சிட்டான், ஆனால் நீ இன்னும் அதை தேடிட்டு இருக்கியா, நீ பார்க்குறவங்களும் உன்னை என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, யார் என்ன நினச்சா எனக்கு என்ன, நான் வந்து ஹீரோவை லவ் பண்ணுறேன், அதேமாரி அவனும் என்ன லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரியும் அப்படின்ன உடனே ஜிங்வனுக்கு கோவம் வந்துருது. ஏன் இன்னுமா நீ நம்பிட்டு இருக்க, நீ லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்பயே அவன் உன்னோட ஃபோட்டோவை கிழிச்சு தூர எறியணும், அப்பயே உங்களோட ரிங்கை தூக்கி எறியணும், இன்னுமா நீ வந்து அவனை நம்பிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் உன்னை விட்டு அவன் போயிட்டான், நீ 1000 லெட்டருக்கு மேலே எழுதுன, ஆனால் அவன் ஒன்று கூட ரிப்ளை பண்ணலை, இன்னுமா நீ வந்து உன்னை அவன் லவ் பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜிங்வன் கோவமா பேசுறா. அதுக்கு ஹீரோயின் சொல்றான், அவன் என்ன லவ் பண்ணலை அப்படின்னா நான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணல ஏன் அவன் தடுக்கிறான், அவன் ஏன் எனக்காண்டி வருத்தப்படுறான், எனக்கு எதுவும் ஆயிருமோன்னு அவன் ஏன் பயப்படுறான், அவன் என்னை லவ் பண்ணலை அப்படின்னா எதுக்கு என்னோட ஆல்பத்தை வச்சிருக்கான், எதுக்கு அந்த LDWவை பாஸ்வேர்டாக வச்சிருக்கான், அதெல்லாம் அவன் சும்மா வச்சிருப்பானா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அப்படிலாம் கிடையாது. உடனே ஜிங்கன் வந்து ஹீரோயினுக்கு அட்வைஸ் பண்றான், உனக்கு வந்து இளமை இருக்கு, இன்னும் நிறைய லைஃப் இருக்கு, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, ஆனா நீ ஏன் மரண மரத்துல தான் விழுவேன்னு சொல்ற,
உன்னால் அதுலேருந்து மீளவே முடியாது, உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து யார் கண்டுபிடிச்சி தந்தாலும் உங்களுக்கு 500 யான் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தான் பிரிண்ட் அடிச்சு வந்திருக்கா. இதை நான் போய் எல்லாட்டையும் கொடுத்து என் மோதிரத்தை கண்டுபிடிக்க போகிறேன், ஈஸியான வழி பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க என் கூட வரதா இருந்தாவா அப்படின்னு சொல்லி ஜாலியாக துள்ளி குடிச்சு ஓடுறா. ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஓட்டுறா, ஒவ்வொருத்தர்ட்டையா கொடுக்கா. ஜிங்வனு வேற வழி இல்லாமல் எல்லாத்தையும் கொடுக்கா. அந்த ஹோட்டலை சுற்றி சுற்றி எல்லாத்தையும் சதற விடுறாளுங்க, எல்லாத்தையும் கொடுக்கவும் செய்கிறாளுங்க. ரெனியும் ஹீரோவும் லிஃப்ட்டுக்காண்டி போகிறாங்க. அப்பவும் அங்கேயும் கிடக்கு. அதை பார்த்த ரெனி கண்டுபிடிச்சிடுறான். ஏ இது உன்னோட ரிங்கு தானே அப்படின்னு சொன்ன உடனே என்னோடது கிடையாது, இது அவளோடது அப்படின்ன உடனே சரி உன்னோடது எங்க அப்படின்னு என்னோடது தொலைஞ்சு போச்சு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்னோடதும் தொலைஞ்சு போச்சு, அவளோடதும் தொலைஞ்சு போச்சு, இது வந்து நல்ல சகுனமே கிடையாது, ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறான். அவள் வந்து அதை தொலைக்கலை, நான் தான் அதை தூக்கி எறிஞ்சேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அது நீ தூக்கி எறிஞ்சிட்டியா? உனக்காண்டி 1000 லெட்டர் எழுதுனாப்பா, அவ்வளோ ஏன் நீ இப்படி செய்கிற? நீ ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்ட அவள்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோவே கேட்க, அவளை வந்து கிவ் அப் பண்ண வைக்க நான் என்னதான் செய்ய, நீனே எனக்கு ஐடியா கொடு அப்படின்ன உடனே நீ பெசாட்டு அவள்கிட்ட நீ ஒரு கேன்னு சொல்லிடு அப்படின்ன உடனே நான் கே கிடையாது அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ கிடையாதுதான்ப்பா, சும்மா அவள்கிட்ட சொல்லு அப்படின்ன உடனே ஏம்மா இதெல்லாம் நான் சொன்னனே அப்படின்ன உடனே அப்பன் சரி வேற என்ன விடுனோடனே அவன் நம்ப மாட்டேங்கிறாளே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்ன உடனே அப்போ நான் நீயும் ஜென்னிட்டு ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அவளுக்கு அனுப்பிடு அப்படின்ன உடனே நீ ரொம்ப வல்கராக பேசுகிற அப்படின்னு சொல்லிடுறான். சரி நீ தான் மோதிரத்தெலாம் தூக்கி எறிஞ்சிருக்கல, அதனால் அவள் திரும்பி வரமாட்டா அப்படின்ன உடனே அப்படி இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இல்லை இருந்தாலும் அவள் திரும்பி திரும்பி வந்துடுவாளே அப்படின்ன உடனே சரி என்னதான் வேற வழி அப்படின்னு சொல்லி ரெனியே கேட்ட உடனே பேசார் நீ கொன்றியா அப்படின்ன உடனே நான்லாம் உன்னை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெனி சொல்கிறான். நான் திரும்பி இங்கே சாங்காய்க்கே வரக்கூடாதுப்பா அப்படின்ன உடனே நீ தெரியாதனமாக வந்துட்டியே என்ன செய்ய அப்படின்னு சொல்கிறான். சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கூப்பிட்டு போகிறான். இந்த சைடு பிங்கி இன்னொரு ஆளும் போயிட்டு இருக்காங்க. அதை வந்து குணா பார்த்துடுறான். பிங்கி பிங்கி அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஏ குணா நீயா அங்கே பாரு, இவர் தான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கா. உடனே குணா சொல்ல நம்ம ரெண்டு தனியாக பேசணும் வா அப்படின்னோடனே பிங்கியும் சரின்னு சொல்லி வந்துடுறா. நீ ஏன் இப்படி தேர்ந்தெடுத்திருக்க, உனக்கு ஒரு டேஸ்ட்டே இல்லையா அப்படின்னா உடனே எப்பா 35 வயசு ஆகுது, இவனுக்கு இன்னும் கல்யாணம் கூட முடியலை, கடைசியில் எனக்கான பேசுகிறேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் சொல்லிட்டு இருந்தோன்னா குணா சொல்கிறான் இல்லை வேண்டாம், இவனை பார்த்தாலே நல்லவன் மாரி தெரியல, இவன் நல்லாவே இல்லை வேண்டாம் அப்படிங்க. நீ இந்த மாதிரிலாம் எப்போ பேச ஆரம்பிச்ச, தயவுசெய்து நிறுத்து பேசுகிறத. ஆல்ரெடி எனக்கும் அவருக்கும் என்கேஜ்மெண்ட்டே நடந்துட்டு இங்கே பத்தியா எங்கள் ரிங்க அப்படின்னு சொல்லி காமிக்கா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கும் போது அதுக்கப்புறம் அவன் காடெல்லாம் எனக்கு வந்துடும், என்னோட கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறேன். நீ ஏன் மெச்சூரிட்டி இல்லாத மாரி நடந்துக்கிற, அவன் வேண்டாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலே அந்த ஆள் வந்துடுறாரு. ஆனால் அவர் குணாவை பார்த்து நல்ல மாதிரி தான் பேசுகிறாரு. நீங்களும் வாங்கல எங்கள் கூட அப்படின்னு தான் கூப்பிட்றாரு. குணா இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் தனியாகவே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். இந்த சைடு ரெடி ஆகிட்டு வா அப்படின்னா உடனே ஜிங்வனும் போயிடுறா.
ஜிங்வெனை அனுப்பி வச்சுட்டு ஒரே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்கான். அப்போ ஹீரோவோட அசிஸ்டன்ட் வந்து டிராயிங் எல்லாம் கொடுக்கான். உடனே ஜீச்சான் சொல்கிறான், இதெல்லாம் ரெனிட்டு கொடு, அவனே பார்த்துக்கிடுவான், நான் முக்கியமான வேலையை வெளில போக வேண்டியது இருக்கு, தெரியாதா உனக்கு அப்படின்னா அவனும் கிளம்பி போயிடுறான். ஜிங்வென்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஜிங்வெனு சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துடுறா. அதை பார்த்து ஜீச்சான் வாயை பொழந்துட்டு நிற்கான். இந்த சைடு ஹீரோயினோட பிரதர் இருக்காம்ல, அவனை குணா தான் கூட்டு வந்து உங்கள் அக்கா சொன்னா உனக்கு வந்து விளையாட்டில் ரொம்பவே அதிக ஆர்வம் இருக்கிறதா, அதனால ஃபுல்லாகவே நம்ம நல்லா விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வந்து பிரதர் சொல்கிறான், சரி நீங்கள் வந்து எங்கள் அக்காவோட கீ வச்சுருக்கீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து என்னோட வீட்டுக்கு தான் உன்னை கூட்டு போக போகிறேன் அப்படின்னோடனே, என்னாச்சு நீங்களும் எங்கள் அக்கா ஒன்றா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கான். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவள் தனியாக இருக்கா நான் தனியாக தான் இருக்கேன், நீ வேறப்பா அப்படின்னு சொல்கிறான். உடனே பிரதரும் சரி சரின்னு சொல்லிடுறான். இந்த சைடு ஜீஜான் வந்து ஜிங்வெனை வந்து பில்டிங்லாம் கட்டுவாங்களா, அதை ஃபோட்டோ எடுக்க தானே வந்திருக்கான், அது கூட்டு வந்திருக்கான். அதை பார்த்தோன்னே ஜிங்வென் கேட்கா, என்னாச்சு நம்ம பார்ட்டிக்கு போலியா, இங்கேயே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்கா.
அது வந்து பார்ட்டி வந்து கேன்சல் ஆயிட்டு இப்போ நம்ம அந்த மலை மேலே ஏறி ஃபோட்டோகிராஃப் எடுக்கணும், அதுக்கு தான் உன்னை கூட்டு வந்திருக்கேன், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிற அப்படின்ன உடனே,
நான் இந்த ட்ரெஸ்ஸில் அதுவும் இந்த ஹீல்ஸை போட்டுட்டா அப்படின்னு கேட்கா.
உனக்கு வந்து ஹீல்ஸ் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா அதை கலத்திட்டு நட, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெறுங்காலோட நடக்கலாமே அப்படிங்க.
ஜிங்வெனு வேற வழி இல்லாமல் அவன் பின்னாடியே போறா. வேனுக்குனே ஜீச்சன் வந்து ஜிங்வெனை பார்த்து உனக்கு நான் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கல்ல போய் உட்காந்துக்கிறா. உடனே இதான் சான்ஸுன்ட்டு ஜீச்சான்னு சொல்கிறான், நான் வேணா உனக்கு காலுக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடவா அப்படின்னு கேட்கான்.
ஒன்றும் தேவையில்லை, நானே பண்ணிக்கிருவேன் அப்படிங்க. அதுக்கு ஜீச்சான் சொல்கிறேன், இவ்வளோகான வெறுப்பை என் மேலே அள்ளி கொடுற, அப்போ ஏன் நீ வந்து ஜிஎம்எஃப் கம்பெனியில் ஒர்க் பண்ண வந்திருக்க, நீ வந்து குணா கம்பெனியில் இருக்க வேண்டியிருக்க
அப்படின்னு சொல்லி ஜீச்சான் சும்மா கேட்கான். அதுக்கு ஜிங்வன் முழிச்சோன்னா, நீ எனக்கு
தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா, 4 வருஷத்துக்கு முன்னாடி நீ வந்து எனக்கு டீச்சராக இருக்கேன்னு வந்த பத்தியா, அப்பவுமே எனக்கு தெரியுது நீ வந்து என்னைய காக்கா பிடிச்சி என்னோட பிரதரை அடையலாம் நினச்ச அப்படி தானே
அப்படின்னு சொல்லி கேட்கான். ஜிங்வன் வந்து இல்லைன்னு தான் சொல்ல வரா, இருந்தாலும் இவனை பழி வாங்கலான்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் வந்து ஹீரோவை ரொம்பவே விரும்பினேன் அப்படின்னு சொன்ன உடனே 4 வருஷமாக ஹீரோ வந்து இந்த சாங்காய்க்கே வரலை, அவன் ஒரு தடவை கூட உன் பேரை வந்து என்கிட்ட சொன்னதே கிடையாதே, அப்படின்னா என்ன அர்த்தம், அவனோட மனசுல நீ இல்லைன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே வேணுனே ஜிங்வன் வந்து அழுத மாரி சீனை போட்டு சொல்றா, இதனால 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்னைய விட்டு அவன் போனான், அதுக்கான காரணத்தை இன்னும் நான் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கா. சும்மாவே ஜீஜான் ஒண்ணுமே சொல்ல மாட்டான், அதுவும் ஜிங்வனுக்கு சொல்லுவானா, அதை பத்திலாம் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறான். இருந்தாலும் ஜிங்வன் விடாம நீங்க ரொம்ப நல்லவர் வல்லவர், எப்படியாவது எனக்கு அந்த ரீசனை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்ட உடனே எப்படினாலும் எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிடுறான். ஜிங்வனுக்கு கால் வேற வலிக்க, ஐயோ வலிக்குதே அப்படின்னா, நான் வேணா உன்னை உப்பு மூட்டை தூக்கிட்டு அங்கே போகட்டாமா அப்படின்னா உடனே என் கால் முடியலை அப்படின்னு நீ வந்து அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்றியா அப்படின்னு கேட்கா.
இங்கே வந்ததே அதுக்காண்டி தானே, ஃபோட்டோ எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா, சரி சரி நீ மட்டும் போயிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் சரி சரி நீங்கள் பத்திரமா இருந்திருக்கோம், ஏன்னா வந்து இங்கே ஃபுல்லாகவே பாம்பெல்லாம் எனக்கு ஒன்றுமே செய்ய வேணாம், நானே என்னை பார்த்துக்கிருவேன், நீ என் லைஃப்பில் கிராஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது
அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொல்லி முடியாமல் நடந்து போகிறா. இந்த சைடு குணா வந்து ஹீரோயினோட தம்பியை டென்னிஸ் விளாடுற இடத்துக்கு கூட்டு வந்திருக்கான்.
அதுக்கு ஹீரோயினோட தம்பி எனக்கு இதெல்லாம் விளையாட தெரியாதே அப்படின்னா குணா சொல்ல நான் உனக்கு எல்லாமே சொல்லித்தரேன் அப்படிங்க. இதெல்லாம் உனக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி டென்னிஸ் பேட்டு எல்லாத்தையும் கொடுக்கான். உடனே ஹீரோயினோட பிரதர் ரொம்ப சந்தோஷப்படுறான். நீங்கள் ரொம்பவே நல்லவர், எனக்கு எல்லாமே செய்றீங்க, இதுக்கான மணியெல்லாம் நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னோடனே நீ என்னை வெளியாள் மாரி ட்ரீட் பண்ணுற, என்னை சொந்தக்கார மாரி ட்ரீட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறான். இல்லாமல் உனக்கு ஷூஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஷூ கூட கொடுக்கான். எப்படி உங்களுக்கு என்னோட சைஸ் தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே உன்னோட போன பர்த்டேக்கு உங்கள் அக்கா தான் வந்து என்ன ஷூ வாங்கன்னு கேட்டா, நான் தான் அவளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன், உன்னோட சைஸ் 41 தானே அப்படின்னு சொல்லி கொடுக்கான். ஹீரோயினோட தம்பிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சைடு ஹீரோயின் ஹோட்டலில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா. அப்போ வந்து ஒருத்தர் ஹீரோயினை பார்க்க வந்தோன்னே ஹீரோயின் என்னன்னு கேட்ட உடனே இது உங்களோட தானே ரிங்கு அப்படின்னு சொல்லி காமிச்சோன்னே ஹீரோயின் ஆமாம் ஆமாம் என்னோட தான், எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு நான் வந்து அங்கே போகையில் கிடந்துச்சு இதையும் பார்த்தேன் அதான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ன உடனே ஹீரோயின் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவர் சொல்கிறாரு இது வந்து வெறும் சில்வர் தானே அப்படின்னோடனே ஆமாம் இது வெறும் சில்வர் தான், ஆனால் வந்து இது என்னோட ரொம்பவே பெரிய பொக்கிஷம் அப்படின்ன உடனே உங்களோட பெரிய பொக்கிஷத்துக்கு வெறும் 500 யான் தானே, எனக்கு வந்து 10,000 யான் வேணும் அப்படின்னோடனே 10,000 அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வாயப்பழுது நான் உங்களுக்கு 5,000 வேணால் தாரேன் அப்படின்ன உடனே இல்லை எனக்கு 10,000 யான் வேணும் அப்போ தான் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்ன உடனே சரி சரி எனக்காண்டி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ பக்கத்தான் நேராக ஓடுறா. ஹீரோ ரூம் கதவை தட்டினோன்னே ஹீரோ என்னன்னு சொல்லி வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து 5000 ரூபா தா அப்படின்னு கேட்கா. நான் எதுக்கு உனக்கு 5000 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். எனக்கு 5000 ரூபா தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டோன்னே ரெனி பக்கத்தில் தான் இருக்கா, நான் தரேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்க போகிறான். ஹீரோ வந்து அதை தடுத்துட்டு எதனால உனக்கு 5000 ரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கான். நீ தானே என்னோட மோதிரத்தை வந்து தூக்கி எறிஞ்சு அதனால தான் தேவைப்படுது அப்படிங்கா. அந்த மோதிரத்தை வாங்கினதே நான் தான் அப்படின்ன உடனே அதை நீ எப்பவுமே எனக்கு தந்துட்டு அது எனக்குள்ள பொருளாயிட்டு அதுக்காண்டி நீ எனக்கு 5000 ரூபா தந்து தான் அவனு உடனே தா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோ அவனோட கார்டை எடுத்து கொடுத்தோன்னே இதோட பாஸ்வேர்டு என்ன அப்படின்னா உனக்கு தெரியாததா அப்படின்னா ஹீரோயின் ஓடிடுறா. ரெனி வந்து ஹீரோ சொல்றா, என்னப்பா இந்த பொண்ணு இப்படி நடந்துக்கிறா, ஹீரோயின் வந்து காசு கொடு அப்படின்னு கேட்டிருப்பாள, அதே மாதிரி எவனும் சொல்லி காமிக்கான். இந்த மாதிரி எவ சொல்கிறத பார்த்து நானே பயந்துட்டேன்னு ஹீரோவும் சொல்கிறான்.
வந்து சுவிட்சர்லாந்து கிளம்ப போறியா அப்படின்னு, ஆமாம் நான் இதுவே லேட் ஆகிட்டு நான் உடனே கிளம்பி தான் ஆகணும் அப்படின்ன உடனே
ஜென்னட் ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி ரேணி சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் பேசுறத உண்மையிலேயே ஜென்னட் பின்னாடி இருந்து கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஹீரோயின் வந்து அவளோட மோதிரத்தை கழுவிட்டு இருக்கா. அப்போ யாரோ வர யாருன்னு பார்த்தா ஜிங்வன் தான் முடியாம நடந்து வந்துட்டு இருக்கா. தான் அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னன்னு கேட்டோன்னே இந்த மாதிரி அவன் இப்படி செஞ்சுட்டான், ரொம்பவே மோசமான ஜீச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோயின் ஐஸ் பேக்கெல்லாம் எடுத்து வச்சு விட்றாங்க. ஜிங்வன் சொல்றானா ஜீச்சான்ட்ட வந்து நானும் ஹீரோவும் லவ் பண்ணோம், அவன் ஒன்றுமே சொல்லாம போயிட்டான், எதனாலன்னு சொல்லி போட்டு வாங்கினான், ஆனால் அவன் ஒரு வார்த்தை கூட பேசலையே, ரொம்பவே சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க, என்னன்னு தான் தெரியல அப்படிங்கா. சரி விடு விடு, ஜீச்சான் உண்மையிலேயே ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. எம்மா அவனால எப்படிதான் பெத்தாங்களோ, அவன் ரொம்பவே மோசமானவன் அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கா. அப்போ பார்த்து ஃபோன் கால் வருது, வேற யாரும் இல்லை ஜீச்சான் தான். ஜீச்சான் சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்கு. ஜிங் வந்துட்டு சொல்றா, நீ தானே எங்களோட பில்டிங் மாடல்லாம் உடைச்ச, நீயே வந்து அதை ரிப்பேர் பண்ணி கொடு, ஓடியா ஓடியா அப்படிங்க. எனக்கு முடியலை நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு தெரியாது, இது உன்னோட வேலை தான், நீ வந்து தான் ஆகணும் அப்படிங்க. நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தோன்னே ஹீரோயினே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பதிலாக நான் போகிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஹீரோயின் போறா. சைடு காலிங் பெல் அடிச்சோன்னா ஜீச்சான் ஆர்வமாக ஜிங் வேணுதான் சொல்லி திறக்க, ஆனால் ஹீரோயின் வந்திருக்கா.
நீ ஏன் வர்ற, அவளெல்லாம் கூப்பிட்டேன் அப்படின்னோடனே, இல்லை அவளுக்கு ரொம்பவே உடம்பு முடியல, அவளுக்கு பதிலாக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அப்போ ஹீரோயினும் உள்ளே வந்துடுறா. ஹீரோ அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்துட்டு இருக்காங்க.
இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம RR Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.